வணக்கம் நேர்களே நான் உங்கள் லாஸ்ட்ரோபூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களிலே ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை தான் இப்போ சிறப்பு பதிவா பார்க்க போறோம் இந்த மாதிரியான ஒரு புது பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சமாக அந்த ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு செக்டாரா நானும் பிரிச்சு சொல்லியிருப்பேன் எப்படி அப்படின்னா வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா தனி தனியார்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி அடுத்து அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி அடுத்து அஹ் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரியா சொல்லியிருப்போம் அடுத்து தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி செய்யும் போது எப்படி இருக்கும் அடுத்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல செய்யும் போது எப்படி இருக்கும் இந்த மாதிரியா ஒவ்வொரு துறை வாரியாக எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் பெற போறாங்கன்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு ஒவ்வொரு தெய்வங்கள நம்ம தாராளமாக சொல்ல முடியும் ஆனாலும் உங்க ஜாதக ரீதியாக சில தெய்வங்கள் முக்கியமான தெய்வங்கள் இருக்கும் அதனால அந்த அந்த ஜாதகத்தை நீங்க தான் உங்களுக்கு துணை நின்று உங்களை வழிநடத்தி செல்லும் நீங்க அதை வழிபடாமலே இருந்திருக்கலாம் சில தெய்வங்களை நீங்க வழிபடாமலே இருந்திருக்கலாம் ஆனாலும் அந்த தெய்வங்கள் உங்களுக்கு வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தெய்வமாக தான் இருக்கும் ஜாதக ரீதியாக அதனால நீங்க அந்த தசாபுத்தியும் பாத்தீங்கன்னா உங்க ஜாதக ரீதியாக தான் செயல்படும் இப்ப நம்ம சொல்றது எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு கோச்சார நிலவர அந்த கிரகங்களை தற்காலிகமாக குரு பயிற்சி சனி பயிற்சி எல்லாமே வருட கிரகங்களாக பயிற்சி ஆகும் போதும் அந்த கோச்சார கிரகங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய கிரகங்கள் அதாவது தலைமை தாங்கக்கூடிய கிரகங்கள்னு சொன்னோம்னா அது உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள் சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி கிரகங்கள் தான் இந்த கோச்சார கிரக வழி வழிநடத்தி செல்லும் அதனாலதான் நம்ம எப்போதுமே உங்களுடைய சொல்லி சொல்றோம் நம்ம கோச்சார ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அந்த நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் கடைசி வரைக்கும் பண்ணாம பாருங்க இந்த சேனல்ல முதல் முறையா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இந்த மூன்று பாதத்துல பிறந்த அன்பர்கள் தான் இந்த மிதுன ராசியில இருப்பாங்க நான்காம் பாதத்துல பிறந்தவங்க அந்த கடக கடகராசில வந்துருவாங்க இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைட் பார்வர்டா இருப்பாங்க ஏன்னா இவர்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி அந்த குரு பகவான் குரு பகவானினுடைய எல்லா ஒரு இதுவுமே இருக்கும் அதே மாதிரி தான் இவர்களுடைய நடவடிக்கைகளும் ரொம்ப ஸ்ட்ரைட்டா இருக்கணும் நேர்மையாக இருக்கணும் அதே சமயத்துல செய்கின்ற தொழிலில் ஒரு நேர்மையோட இருக்கணும் எவ்வளவுதான் நம்ம நஷ்டத்துல இருந்தாலும் சரி நிறைய கடன் வாங்கி பண்ணினாலும் சரி அதுலேருந்து எப்படியாவது மீண்டு வந்துருவோம் அப்படின்ற ஒரு தெளிவும் தன்னம்பிக்கையும் உடையவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் பார்த்தீங்கன்னா மிக நெருக்கமாக சில விஷயங்களை இவர்கள் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா மூன்றாம் இடத்துல அந்த கேது பகவான் பயிற்சியாகி வராரு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல அந்த ராகு பகவான் பயிற்சி பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சனி பகவான் அடுத்து உங்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே அந்த குரு பகவான் வர்றதுனால இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏன்னா கடைசி பாதம் தானே வராங்க இவங்க இந்த மிதுன ராசியில கடைசி மூன்று பாதங்கள் வரும்போது இந்த புடப்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டின் இறுதியில சில தேவையில்லாத தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா முதல் முற்பகுதியில பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எல்லாமே விரைவாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிறைய பேர் இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நீங்க இது வரைக்கும் எதெல்லாம் நடக்கல அப்படின்னு நீங்க நினைச்சு இருக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும் சில பேருக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு மேடம் எங்களால ஒரு மூணு வருஷமா நாங்க இதுல இருந்து எங்களால வெளியில வர முடியல என்ன பெருசா பெரிய பிரச்சனைகள் இருந்துற போது ஒரு கடன் பிரச்சனை தான் யாராலையுமே தாங்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கும் அதுல இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு கடன் வாங்கி வாங்கி ஒரு கடன்

இழுத்து மூடி இருப்பீங்க சில பேர் கடனுடைய அளவு அதிகரிச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஏதாவது ஒன்னு டெவலப் பண்ணணும் சொல்லி அதுல போய் காசை போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்க கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கு கடந்த இரண்டு வருடங்களாக அதனால இந்த மாதிரியாக கடனில் அதிகமாக மாட்டிக்கொண்ட இந்த புனர்பூசன் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இரண்டாயிரத்தி கரெக்டா நீங்க பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஃப்ன்றது கண்டிப்பா வர ஆரம்பிச்சிடும்

என்னால இனிமேல் இந்த வேதனையை தாங்க முடியாது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க செய்கின்ற தொழில் இவர்கள் பொதுவாக என்னென்ன மாதிரியான ஒரு

நிறைய ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கிறீங்க இவர்களுக்கு எல்லாம் வருஷமா இருக்கக்கூடிய பெரிய பெரிய பாரம் எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு மிக எளிதாக கரையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேருக்கு சில பேருக்கு கடன் தொந்தரவு இல்லாட்டி வியாதி தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும் வியாதியிலிருந்து மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாம் இருந்திருக்கும் எவ்வளவோ சிகிச்சை முறைகள் எடுத்தும் அந்த சிகிச்சை முறையில் நம்மளால மீண்டு வர முடியாத சூழ்நிலையில இருக்கும் இதுக்கு திசாபுத்தியும் ஒரு பெரிய ஒரு காரணமாக இருக்கும் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு கடந்த எல்லாம் இருந்திருக்கும் அதுல இருந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வரக்கூடிய ஒரு நேரம் இதற்கு நீங்க முழுமையாக பாத்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க அதிகமா ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கணும் ஆன்மீக சுற்றுப்பயணம் எவ்வளவுக்கு எவ்வளவு ஏதாவது வாரத்தில் ஒரு நாள் ஃப்ரீயா இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கோவிலுக்கு உங்களுக்கு பிடிச்சமான ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க ரொம்ப தொலை தூரமா போகாதீங்க எப்போதுமே கோவிலுக்கு போறது எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டு அங்கே கியூல நின்று அந்த இதெல்லாம் செய்யறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம தெய்வத்துக்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்றதே மறந்து போயிட்டு எப்படியாவது நம்ம அந்த இடத்துல இருந்து வெளியில் வரணும் அப்படின்ற மாதிரிதான் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறீங்க தயவு செய்து புனர்பூச நட்சத்திர நண்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோயிலுக்கு போனா கூட போறோம் வாரம் வாரம் போங்க உங்களால் முடிஞ்ச ஒரு நாலு தீபத்தை ஏற்றுங்க ஏற்றும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சின்ன சின்னதாக மறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் நிறைய பேர் புனபூச நட்சத்திர அன்பர்கள் வேலை இழப்புகள் கடந்த ஆண்டு அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் நிறைய வேலை இழப்புகள் வந்திருக்கும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா கடந்த ஒரு நவம்பருக்கு மேலே நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் இருந்திருக்கும் இவர்களுக்கு எல்லோருக்குமே அந்த வேலை இழப்புகளில் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்குன்னு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அந்த வாய்ப்புகளை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கணும் ஏன்னா கொஞ்சம் தொலைதூரமாக தான் வரப்போகுது இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வருமானத்தையும் பேர் புகழ் பதவி இது எல்லாத்தையுமே சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நேரம் சில புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல தேவையில்லாத இடர்பாடுகளும் வரும் குடும்பம் சம்பந்தமாக பிரச்சனைகள் அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பணத்துல ஏமாறக்கூடிய ஒரு சில காலமும் வரும் உங்களுடைய சந்திரன் மேலேயே அந்த குரு பகவானும் வர்றதுனால இந்த புனர்பூசத்துக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதியே அந்த குருன்றதுனால வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மேலும் மேலும் பாக்கியங்கள் சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய நன்மைகளை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேர் அங்க வேலையை விட்டுருக்கிறீங்க சில பேர் இந்தியா வரணும் அப்படின்ற மாதிரிலாம் எல்லாம் பிளான் போட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்தியா வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அங்கேயே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் பொறுமையா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பெரிய அளவுல வருமானம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டமாக இருக்கு ஏன்னா இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் நீங்கள் சேமிக்கக்கூடிய பணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும் அதே சமயத்தில் சில பணங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விரைய செலவுகளுக்கும் இருக்குது கொஞ்சம் கடனுக்கு கொடுக்கறதுக்கு வச்சுப்பீங்க அடுத்து பேமெண்ட்டுக்கும் அதாவது உங்களுடைய சேமிப்புக்கும் வச்சுப்பீங்க அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி வீட்டில் வந்து நீங்கள் குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பெண்களுக்கு உங்களை அறியாமலேயே சிறிய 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 வாய்ப்புகள்லாம் வரும் அந்த

அன்பர்களுக்கு சொல்லிருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி பலன்கள் தான் முக்கியமானது அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபோர்னா நன்றி வணக்கம்